இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் எயிட்ல இருக்க பாரத ரத்னா எம்.ஜி. இராமச்சந்திரன் அப்படின்ற உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காம அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷுவராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். அண்ட் இந்த பர்டிகுலர் வீடியோவே உங்களுக்கு வந்து துணைப்பாட பகுதி, அதாவது லாங் ஆன்சர் இருக்கும் இல்லையா, அந்த டீட்டெயில் மாதிரி எழுதி வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீடியோ போடுறேன். பத்து பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக ரெடி பண்ணி போடுறேன். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பர்டிகுலர் லெசனில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரத ரத்னா எம்.ஜி. இராமச்சந்திரன். இவங்களை வந்து ஷார்ட்டாக எல்லாரும் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க நம்ம தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சராக வந்து இருந்திருக்காரு. இப்போ வந்து இறந்துட்டாங்க. ஸோ இவங்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு சில அனுபவங்களை வந்து அவங்க முதலமைச்சராக பதவி எடுத்துட்ட பிறகு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு மக்களுக்காக அப்படின்னு பார்க்க போறதா இந்த லெசன் ஃபுல்லாகவுமே இருக்கும். எம்ஜிஆர் இவங்களோட அம்மா அப்பா வந்து கேரளாவை சார்ந்தவங்க தான். கேரளாலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து இலங்கைக்கு வந்து குடிபெயர்றாங்க. ஸோ இலங்கையில கண்டி அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் வந்து கோபாலன் சத்யபாமா இவங்களுக்கு வந்து அஞ்சாவது பையனாக தான் நம்மளோட எம்ஜிஆர் அவர்கள் வந்து பிறக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து சின்ன வயசா இருக்கும்போதே அவரோட அப்பா வந்து இறந்துடுறாரு. அதனால தான் அவங்க வந்து மறுபடியும் நம்மளோட தமிழ்நாட்டுக்கு வராங்க. கும்பகோணத்துல வந்து செட்டில் ஆறாங்க. ஸோ இப்படிதான் வந்து வந்தாங்க. சரியா? இவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அந்த காலத்துல எல்லாமே வந்து பள்ளிக்கு போவாங்க இல்லையா? அப்படி அந்த பள்ளியில நடந்த ஒரு விஷயங்கள்ல தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறோம். ஸோ கும்பகோணத்துல வந்து ஆனையடி பள்ளி அப்படின்ற ஒரு பள்ளி, ஓகே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளியில தான் வந்து நம்மளோட எம்ஜிஆர் அவர்களும் அவங்களோட அண்ணாவும் வந்து படிக்கிறாங்க. ஸோ மதியான டைம் அந்த லஞ்ச் பே பிரேக் விடுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல மற்ற பிள்ளைங்க எல்லாருமே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு சிறுவர்கள் மட்டும் ஒரு ஓரமாக போய் உட்காந்துருக்காங்க. அது யாருன்னா நம்மளோட எம்ஜிஆர் அவர்களும் அவங்களோட அண்ணாவும் தான். ஸோ அண்ணா வந்து நம்மளோட இதுல வந்து தம்பி தான் வந்து நம்மளோட எம்ஜிஆர். சரியா? ஸோ அண்ணா வந்து தம்பியை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ தம்பியை வந்து கேட்குறாங்க, அண்ணா ரொம்ப பசிக்குது அப்படின்ட்டுன்னு. உடனே அண்ணா என்ன சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு தம்பி, நம்ம சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவோம், வீட்டுக்கு போயிட்ட பிறகு நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தம்பியை வந்து கேட்குறாங்க, அம்மா ஏன் நமக்கு இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணா என்ன சொல்றாங்கன்னா, அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு கொண்டு வர பணம் வந்து நமக்கு ஒரு வேளை சாப்பாடுக்கு தான் வந்து போதுமா இருக்கு இல்லையா? ஸோ அம்மா என்ன செய்வாங்க, பாவம் இல்லையா, அப்பாவும் இறந்துட்டாங்க இவங்களுக்கு. அதனால அம்மா மட்டும்தான் அந்த அஞ்சு பிள்ளைங்களையும் வந்து பாதுகாத்து வளர்க்கணும். சாப்பாடு எல்லாமே வேலைக்கு போய் அவங்க ஒருத்தவங்கள கையில தான் இருக்கு. இந்த அண்ணா வந்து நம்மளோட தம்பிக்கு வந்து புரிய வைக்கிறாங்க, நம்ம சாயங்காலம் வீட்டுக்கு போயிட்ட பிறகு அம்மா அரிசி கொண்டு வருவாங்க, அதுல நமக்கு ஏதாவது செஞ்சு தருவாங்க அப்படின்ட்டு என்ன அந்த தம்பியை வந்து அப்படியே அன்போட அரவணைச்சுக்கிறாங்களாம். ஸோ இரண்டு பேருமே வந்து பள்ளியில மறுபடியும் லஞ்ச் பிரேக்லாம் முடிஞ்ச பிறகு கிளாஸ் ரூம்ல போய் உட்காந்து பசியோட படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிறுவர்கள் வந்து தம்பி தான் நம்மளோட தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ இவரை வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிற காலங்கள் அப்படி கலந்து ஓடு ஓகே கடந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ முதலமைச்சராக பதவி ஏற்றதுமே இவளோட கடந்து வந்த பாதைகள் எல்லாமே இவருக்கு மறக்காது இல்லையா? நினைவுகள் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள்லாம் பட்டு வந்தாங்க, பசியோட எத்தனை நாட்கள் அவங்க வந்து வகுப்பறையில் உட்காந்துருப்பாங்க, பாடம் படிச்சிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் மறக்காம இவர் வந்ததுமே என்ன செய்யறாரு அப்படின்னா, இனிமே எந்த குழந்தையும் வந்து பசியோட உட்காந்து வந்து படிக்கக்கூடாது அப்படின்ட்டுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டம் வந்து ஏற்கனவே நடைமுறையில இருக்கிற திட்டம் தான். என்னன்னா காமராஜர் அவர்கள், அவர் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய காலத்துக்கு முன்னாடி வந்து ஆட்சி செஞ்ச முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டுல. அந்த காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கார். ஸோ அதையே இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா பள்ளி குழந்தைங்களுக்குமே இன்னைக்கு காய்கறி, பருப்பு இந்த மாதிரி எல்லா சாப் எல்லா காய்கறி எல்லாமே சேர்த்து ஒரு உணவு வந்து கொடுக்கணும். அந்த திட்டத்தை வந்து சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்ற மாதிரி பேர் ஒன்று வந்து வச்சிடுறாங்க. இந்த மாதிரி பொறுப்பு ஏற்றதுமே இப்படி ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்ததுனால மக்கள் எல்லாருமே இவர் வந்து புரட்சி தலைவர் அப்படின்ட்டுன்னு ரொம்ப அன்பா சொல்லுவாங்க. சரியா? இப்போ இவர் வந்து ஆட்சி செஞ்சு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்துட்டாரு. இவர் எப்படி புரட்சி நடிகரா மாறினாரு? ஏன்னா இவர் ரொம்ப ஒரு ஃபேமஸான நடிகர். சரியா? இவர் வந்து ஃபர்ஸ்ட் நடிகரா இருந்து அதுக்கப்புறமா தான் வந்து ஆட்சிக்கு வந்தார். ஸோ எப்படி ஒரு சிறந்த நடிகரா மாறினார் அப்படின்னு பார்க்கலாம். இவருக்கு வந்து வறுமை அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி சின்ன வயசுல ரொம்ப வறுமையின் காரணமாக என்ன பண்ணாங்களான்னா, பள்ளி படைப்பை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதனால ஒரு நாடக குழுவுல வந்து சேர்றாரு. அந்த நாடக குழுவுல வந்து சிறு சிறு வேடங்கள் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி தன்னோட நடிப்பால நிறைய பேர் வந்து கவர்றாரு. ஸோ நாடக குழுவுல இருந்து அடுத்த கட்டமா திரைப்படத்துக்கு வர்றாரு. திரைத்துறையில வந்ததுமே அங்கிருந்தும் சில சில சின்ன சின்ன வேடங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெகு சீக்கிரமா இவரோட திறமையினால ஒரு ஹீரோவா வந்து இன்ட்ரடியூஸ் ஆறாங்க. இந்த மாதிரி நிறைய இவரோட திறமைகளை வந்து மேம்படுத்துறதுனால ஒரு தலை சிறந்த ஒரு நடிகரா வந்து எல்லார் மூலியமா வந்து போற்றப்படுறாரு. தன் நடிப்புல வந்து ஏதோ வந்தோம் நம்ம நடிச்சோம் போனோம் அப்படின்ற மாதிரி மட்டும் இல்லாம நிறைய கருத்துக்களை வந்து ஏழை எளியோர் உழவர் தொழிலாளருக்கு ஏத்த மாதிரி அவரோட திரைப்படம் வசனமாகட்டும் எல்லாமே அவங்களுக்கு ஒரு சிறந்த கருத்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் எல்லா டயலாக்ஸுமே வந்து இவருக்கு வந்து இருக்குமா. ஸோ அப்படிதான் வந்து டயலாக்ஸும் எழுதுவாங்களாம். ஒரு சில டயலாக்ஸும் இவர் வந்து இன்க்ளூட் பண்ற மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். ஸோ இது மாதிரி ஒரு திரைப்படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த ஒரு விஷயத்துல கூட மக்களை வந்து முன்னிறுத்தி தான் எல்லா டயலாக் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இதனாலதான் மக்கள் வந்து இவர் வந்து புரட்சி நடிகர் அப்படின்னு சொல்றாங்க. இவரோட நடிப்புக்கு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி நம்மளோட இந்திய அரசு வந்து சிறந்த நடிகருக்கு வழங்கக்கூடிய பாரத் பதக்கத்தை வந்து எங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. திரை ஆஹ் திரைத்துறையில வந்து நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் இந்த மாதிரி பன்முக திறமைகளை வந்து கொண்டு இவர் வந்து விளங்கியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவங்களோட படத்துல பாடப்பட்ட ஒரு பாடலை தான் நமக்கு வந்து இப்ப கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸான சாங். சரியா? மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். ஓகே, ஒரு சபைக்குள்ள நீங்க நடந்து போறீங்க அப்படின்னா உனக்கு எல்லாமே வந்து மாலை போடுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு உன்னை எல்லாம் பெருமைப்படுத்தி பேசணும். ஒரு மாற்று குறையாத மன்னவன், ஓகே, ஒரு கள்ளங்கபடம் இல்லாம ஒரு ஹானஸ்டான ஒரு நமக்கு ஒரு ஹீரோ வந்துட்டான், ஒரு ராஜா வந்துட்டான் அப்படின்ட்டுன்னு எல்லாருமே உன்னை போற்றி சொல்லணுமா, அப்படிப்பட்ட ஒருத்தனா தான் நம்ம வந்து வாழணும் அப்படின்ட்டுன்னு அவரோட பாடல் வரிகள்ல வந்து வச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு அழகான பாடல். நீங்க முடிஞ்ச யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து இருக்கும். அது மாதிரி அவரோட பாடல்கள்ல வந்து மனிதன் வந்து எந்த நோக்கத்தோட வாழணும் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இன்னொரு பாட்டுல வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. இந்த மாதிரி இன்னொரு பாடல் வரிகள்லையும் வந்து இருக்கும். இது ரொம்பவே ஒரு அருமையான பாடல் தான். இந்த ப லைனை சர்ச் பண்ணி கூட நீங்க வந்து பாடலை வந்து கேட்கலாம். சரியா? இப்போ வந்து பொன்மனச்செம்மல், இவர் ஏன் பொன்மனச்செம்மல் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் வந்து தனக்கு வந்து படங்கள்லயும் காசு வரும், பதவியில இருக்காரு, ஸோ அது மூலியமாவும் காசு வரும். ஆனா அந்த காசு எல்லாமே தனக்கு தன் குடும்பத்துக்கு மட்டுமே வந்து இது பண்ண மாட்டாங்க, மற்றவர்களுக்கும் கொடுத்து அது மூலியமா வந்து மகிழ்ச்சியும் அடைவாங்களாம். புயல், வெள்ளம் இந்த மாதிரி நிறைய இயற்கை சீற்றங்கள் வந்து நமக்கு வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டே தான் வரும் இல்லையா? இப்படி இப்போ நமக்கு வந்து நிவாரண நிதி அப்படின்னு கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு அச்சாணி போட்டது யாரு அப்படின்னு பார்த்தா நம்மளோட பொன்மன செம்மல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் தான். ஏன்னா அப்பவே வந்து புயல், வெள்ளம் இது மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் வரும்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து உணவு, உடை இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வழங்குவாங்களாம். இந்த மாதிரி இன்னொரு ஒரு அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வெளியூர்ல இருந்து கார்ல வந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்காரு. அப்போ வழியில வந்துட்டு இருக்கும்போது அவங்களோட மனைவி, அவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே வந்து கார்ல வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இருக்கும்போது ஒரு மூதாட்டி வந்து ஒரு பத்து வயது சிறுமி, அவங்களோட பேத்தி, ஸோ அவங்களையும் கூட்டிட்டு வந்து வராங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர் காலையுமே செருப்பு இல்லை. அந்த ரொம்ப வெயில்ல வர்றதுனால புல்லுக்கட்டு வந்து சுமந்துட்டு வராங்க தலையில. சரியா? வெயில்ல வர்றதுனால எங்க மரங்கள் வந்து ஓரமா இருக்கோ அது மூலியமா போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நின்றுட்டு நின்றுட்டு போயிட்டு, ஏன்னா சூடு தாங்க முடியாது வெயில்ல இல்லையா? ஸோ பார்க்க போ அவங்க அப்படி நடந்து போறது வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாக்குறாங்க. உடனே காரை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி தான் இறங்கி தன்னோட ஒய்ஃப் கிட்ட, மனைவி கிட்ட இருக்கிற செருப்பை வந்து அந்த மூதாட்டிக்கிட்டையும், அப்புறம் இன்னொன்று அவங்களோட சொந்தக்காரங்க வராங்க இல்லையா, ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணோட செருப்பை எடுத்து அந்த ஒரு சின்ன பத்து வயசு பேத்தி இருக்காங்க இல்லையா, அந்த பேத்தி கால்லையும் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு கொஞ்சம் பண வசதியும் கொடுத்துட்டு கிளம்புறாராம் இவர் கார்ல. இந்த மாதிரி ஏழை எளியவர்கள் வந்து காலில் வந்து காலணி கூட இல்லாம நடந்து போற நிகழ்ச்சி அவரோட மனசுல வந்து ஆழ்ந்து ப பதிஞ்சிருச்சாம். ஏன்னா அதனாலதான் இது கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நலத்திட்டம் கொண்டு வராரு. என்னன்னா குழந்தைகளுக்கான காலணி வழங்கும் திட்டம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய பிள்ளைங்க வந்து கல்லுல முள்ளுல, நமக்கு அப்ப இப்ப இருக்கிற மாதிரி ரோடு வசதி எல்லாமே கிடையாது, வெறும் கல்லு முள்ளு என்னமா தான் இருக்கும். நம்ம சும்மா வெறும் காலோட தான் நடப்பாங்க பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு வர பிள்ளைங்க எல்லாருமே. ஸோ இப்படி யாரும் இப்படி கஷ்டப்பட்டு வரக்கூடாது ஸ்கூலுக்கு வரும்போது அப்படின்ட்டு காலணி வழங்கும் திட்டத்தை வந்து கொண்டு வராரு.
இதே மாதிரி இன்னொரு ஒரு இன்சிடென்ட் வந்து சொல்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு ஷூட்டிங்காக, ஓகே, ஒரு படப்பிடிப்புக்காக காஷ்மீருக்கு வந்து போயிருக்காரு. அங்க வந்து இந்திய படை வீரர்கள் வந்து நல சங்கத்துல வந்து ஒரு நாங்க வந்து சங்க விழா வந்து கொண்டாடுறோம், நீங்க வந்து தலைமை தாங்கணும் அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. ஸோ இவரும் அவரோட வருகை கேட்டு வந்து அங்க வந்து போறாரு. அங்க போனதுமே இது வந்து ஒரு இந்திய படை வீரர்கள் சங்கம் இல்லையா, ஸோ இதுக்கு வந்து நன்கொடை விரு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனா அந்த சமயத்துல இவர்கிட்ட வந்து காசு இல்லை. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க தங்கியிருந்த மாதிரியே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் வந்து இவருக்கு கொஞ்சம் ஃப்ரெண்டா இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஒரு பெரும் தொ-, தொகையை வந்து கடனா வாங்கி இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. சென்னை வந்து இவர் வந்து போனதுமே அந்த கடனை வந்து அடைச்சிடுறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மத்தவங்க வியக்கத்தக்க வகையில வந்து தான் செல்வத்தை வந்து வாரி கொடுக்கக்கூடியவர் தான் நம்மளோட எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்ற நம்ம போற்ற வகையா தான் பொன்மன செம்மல் அப்படின்ட்டு மக்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நலத்திட்டங்கள், இவர் வந்து என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இவர் வந்து தமிழக முதலமைச்சரா இருந்தபோது வந்து ஏழை எளிய மக்களுக்கு நிறைய அவங்களோட வாழ்வாதாரம் உயர்றதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டாரு அப்படின்னே சொல்லலாம். உழவர்களுக்கு வந்து கடன் தள்ளுபடி திட்டம், ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம். அதாவது இப்ப நமக்கு ஸ்கூல்ல புக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, இது எல்லாமே இவர் தான் வந்து கொண்டு வந்தாரு. நிறைய பிள்ளைங்க புக்கு வாங்க கூட காசு இல்லாம இருப்பாங்க, அதனால புக்கு கொடுக்குற திட்டம்லாம் கூட இவர் தான் கொண்டு வந்திருக்காரு. முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவருக்கு, அதாவது வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு சரியா உதவித்தொகை வழங்கும் திட்டம், இந்த மாதிரி நிறைய நிலத்திட்டங்களை நம்மளோட எம்ஜிஆர் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு. அதனால்தான் மக்கள் எல்லாரும் இன்னும் வரைக்கும் அவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்ம கடைசியா வந்து இவர் தமிழுக்காக என்னெல்லாம், தமிழ் வளர்ச்சிக்காக என்னெல்லாம் பணியாற்றியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்களை சிலவற்றை நடைமுறைப்படுத்தியதும் இவரோட பீரியட்ல தான். தமிழை வந்து இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தினார். ஏன்னா நம்ம அக்கா அந்த காலத்துல நம்ம படிச்சிருப்போம், இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டர்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். எழுத்துக்கள்லாம் வேற வேற மாதிரி இருக்கும், நூ அப்படிங்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சீரமைச்சு கொஞ்சம் எளிமையா நம்மளுக்கு புரியிற வகையில தமிழை வந்து இது பண்ணதும் இவர் தான். அதுக்கப்புறம் வந்து மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை வந்து சிறப்பா வந்து நடத்தியிருக்காரு. தஞ்சாவூர்ல வந்து ஆயிரம் ஏக்கர் பரப்புல வந்து தமிழ்ல வந்து பல்கலைக்கழகம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவரோட செயல்பாடுகள் மூலம் வந்து நிறைய பேரை எல்லாரையுமே, ஓகே, நிறைய பேர் கிட்டத்தட்ட எல்லாரையுமே வந்து கவர்ந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இவர் வந்து புரட்சி நடிகனா பெயர் பெற்று பொன்மன செம்பலா வளர்ந்து மக்கள் திலகமா உயர்ந்து புரட்சி தலைவராக மக்கள் மனசுல என்னைக்குமே நீங்கா இடம் வந்து பெற்றிருக்கார். ஸோ இதோட அந்த லெசன் முடிஞ்சுது. உங்களுக்கு அந்த லெசன் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு இந்த லெசன் சொன்ன விதம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் டைமில். Okay, thank you.